ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, நாற்பத்தி எட்டு வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருவே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, சுவாமி மலையில் கொங்கு நாட்டு பிறவி குருடனுக்கு கண் பார்வை வழங்கி அருள் புரிந்த கண் கொடுத்த விநாயகர் உள்ளார். கண்களில் ஏற்படும் நோய்கள் நீங்க இவரை வழிபடலாம். அன்பர்கள் இந்த குறிப்பை உணர்ந்து பயன்படுத்தி அவருடைய அருளாசியை பெற்று அருமையாக வாழ்க்கையிலே நீங்கள் வாழலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் தை ஏழாவது நாள். மதுரை மீனாட்சி சொக்கநாதர் தெப்பத் திருவிழா தொடக்கம். திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் தேர். திரிதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, திதி திருதியை நள்ளிரவு இரண்டு ஐம்பத்தி எட்டு வரை. இன்றைய நிலப்பு நட்சத்திரம் அவிட்டம் மதியம் இரண்டு முப்பத்தி மூ ரெண்டு வரை. யோகம் மரண சித்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம், ஆயில்யம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு தொகுப்பு என்னவென்றால், சுகபோக வாழ்வு என்றும் நிலைக்க. இந்த உலகிலே எண்பது சதவீத மக்கள் கஷ்ட ஜீவனம் நடத்துகின்றனர். ஒரு சிலர் மட்டுமே சுகபோக வாழ்க்கை வாழ்கின்றனர். அவ்வாறு அவர்கள் வாழ்வதற்கு காரண காரியம் அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். ஒருவரது ஜாதகத்தில் லக்னாதிபதி லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்க வேண்டும். லக்னத்துக்கு மூன்றில் குரு உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அவரது ஜாதகத்திலே ஐந்தில் சந்திரன் அமரவும், ஏழாம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்து பரிவர்த்தனை யோகம் பெறவும், ஒன்பதிலே செவ்வாய் நடப்பு நட்பு பெற்று அமர்ந்திருக்க ஜாதகர் அரச யோகத்தை அடைந்து சுகபோக வாழ்க்கையை வாழ்வார். ஒரு ஜாதகத்தில் லக்கணமும் சுக்கிரனும் நான்காம் வீட்டில் செவ்வாயும், ஐந்தாம் வீட்டில் குருவும், ஏழாம் வீட்டில் சந்திரனும், ஒன்பதாவது வீட்டில் புதனும், பத்தாவது வீட்டில் சூரியனும் அமர பெற்றவர்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்வார். ஜாதகத்தில் லக்கணத்தில் சந்திரன் நிற்கவும், நான்காம் அதிபதியுடன் சூரியன் புதன் கூடி கேந்திர கோணங்களில் நிற்கவும், சுக்கிர பகவான் thulam வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டில் நிற்கவும் அமையப்பெற்ற ஜாதகர் சுகபோக பாக்கியங்களோடு வாழ்வார். லக்கணத்துக்கு கேந்திர கோணங்களில் சந்திரன் குரு இருக்க நான்காம் பாவத்தின் அதிபதி ஒன்பதாவது பாவத்தில் அதிபதி கூடி மேற்சொன்ன அந்த நால்வரும் வலிமை பெற்று நிற்க அமைந்த ஜாதகர் செல்வ செழிப்புடன் இருப்பார். லக்கணத்துக்கு நான்காம் அதிபரும் ஒன்பதாம் அதிபரும் சேர்ந்திருக்க அதற்கு ஏழாம் அதிபர் வலிமையுள்ள சுக்கிரனும் செவ்வாயும் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வாகன யோகத்தில் சிறப்பான பலன்களை அடைவார். ஒருவரது ஜாதகத்தில் ஏழாம் பாவத்திலே சந்திரன் அமர்ந்தும் சந்திரனை குரு பார்க்கும் நிலை அமையும் பெற்ற ஜாதகர் எப்பொழுதும் வாழ்வில் சிறப்பான வசதியுடன் வாழ்வார், சுகபோகத்தில் திளைப்பார். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு எப்பொழுதும் சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். முதலாவது பரிகாரம், என்றும் சுகபோக வாழ்வு வழிவகுக்கும் கடவுள் பெருமாள் என்பதை உங்கள் அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சனிக்கிழமை தோறும் சென்று வணங்கி வர சுகபோக வாழ்க்கை கிட்டும், அந்த வாழ்வு நிலையாய் இருக்கும். இரண்டாவது பரிகாரம், எப்போதும் ஆலயம் சென்று வர இயலாதவர்கள் பெருமாள் ஆலயம் இல்லாத ஊரிலே குடியிருப்பவர் இருபத்தி ஏழு வெள்ளை மொச்சையை எடுத்து அதன் வெள்ளை துணியிலே முடிந்து சாமி படத்துக்கு கீழே வைத்து வணங்க வேண்டும். வறுமையில்லாத வாழ்க்கை அமையும். எப்பொழுதும் வளமாக வாழ்வீர்கள். நாளைய தினம் எல்லா சுகமும் புகழும் தரும் இந்திராதி யோகம். இதனுடைய அமைப்பு என்ன, இதற்கு உண்டான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழிநடத்துகின்ற பகுதியும் இதுவே. நாம் தொடர்ந்து சில நாட்களாகவே மூன்றாம் பாவம் என்று அழைக்கப்படுகின்ற தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், சகோதரஸ்தானம், காதை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானம், சங்கீதத்தை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானம், அணிகலன்களை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானமாக இருக்கின்ற அந்த மூன்றாவது ஸ்தானத்தை அதிலே தனித்தனி கிரகங்கள் அமைந்திருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினம் குரு மூன்றில் இருக்க மனைவி கெட்டிக்காரராய் இருப்பார். கடவுள் நம்பிக்கை விட்டுவிட்டு வரும் காரியவாதிகள் மற்றவர்களை வேலை வாங்குவார்கள். நீங்கள் சுயநலத்துடன் இருப்பீர்கள். மூன்றிலே சுக்கிரன் இருக்க கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும். பெண்ணால் வசப்படுத்தும் ஆற்றலும் உண்டும். பிற பெண்களிடம் தொடர்பு கொள்வீர்கள். நீங்கள் முதலிடத்தை பிடிப்பீர்கள். சுக்கிரன் மற்றும் சூரியன் கூடி மூன்றில் இருக்க, சுக்கிரன் மற்றும் புதன் கூடி மூன்றில் இருந்தால் சங்கீத ஆர்வம் வரும், கவி ஞானம் உண்டாகும், கவிஞனாய் வருவீர். சனி மூன்றிலே இருக்க தனியாக இருக்க நன்மை தரும் சூரியன் செவ்வாயுடன் கூடியிருக்க வாகன விபத்து தரும், உடல் அறுவை சிகிச்சை கூட நடக்கும். ஜாதகர் கண்டிப்புடன் நடந்து கொள்வார். ஆயுள் தீர்க்கம் உங்களுக்கு பின் சகோதர சகோதரிகள் இருக்க மாட்டார்கள். வெளிநாட்டு வியாபாரம் செய்தால் ஆதாயம் அடையும். ராகு மூன்றிலே இருந்தால் நல்லது. திசை நடக்கும்போது நன்மைகள் பல நடக்கும். மற்றவர்களும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று இருப்பீர்கள். துணிச்சல் மிக்கவர்கள். சகோதர விரோதம் ஏற்படும். பிற்காலத்தில் காதுகளில் பிரச்சனை ஏற்படும். செய்த காரியத்தை திருப்பி திருப்பி செய்வீர்கள். நேரத்திற்கு சாப்பிட மாட்டோம். கேது மூன்றில் இருந்தால் ராகுக்குரிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கும் பொருந்தும். சகோதரர்கள் ஆன்மீக நாட்டத்தில் வரும். நாளைய தினம் நான்காம் பாவம், அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு வக்ர நிவர்த்தி மூன்று ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் பணவரவு தேடி வரும். குரு தனது இயக்கத்தை மாற்றும் போதெல்லாம் அதன் விளைவு அனைத்து ராசிகளையும் மக்களின் வாழ்க்கையும் நாட்டத்தையும் நாட்டையும் உலகத்தையும் பாதிக்கும். தற்போது குரு மிதுன ராசியிலே பயணித்து வருகின்றார். வேத பஞ்சாங்கத்தின்படி கடந்த ஆண்டு நவம்பர் பதினோராம் தேதி கடக ராசியிலே வக்கர பயிற்சி அடைந்து நகரத் தொடங்கிய குரு டிசம்பர் ஐந்து வரை இந்த ராசியிலே வக்கர நிலையில்தான் பயணித்தார். இதன் பின்னர் டிசம்பர் ஐந்தாம் ஆண்டு ஐந்தாம் தேதி பிற்பகல் மூன்று முப்பத்தி எட்டு மணிக்கு குரு மிதுனத்தில் நுழைந்து மீண்டும் வக்ரமாகி மார்ச் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வக்ர நிவர்த்தி அடைவார்.
மார்ச் மாத தொடக்கத்திலே குரு நேரடியாக பயணிக்க தொடங்கப் போவதால் சில ராசிக்காரர்களுக்கு அது நன்மை பயக்கும். இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்கள் பதவி மற்றும் கௌரவத்தை பெறலாம். செல்வத்தில் மிகப்பெரிய அதிகரிப்புக்கான வாய்ப்புகளும் உள்ளன. இந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் என்பதை பார்ப்போம். முதலிலே rishabam. குருவின் நேரடி இயக்கம், அதாவது குரு வக்ர நிவர்த்தி ரிஷப ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலனை தரும். ஏனெனில் குரு உங்கள் ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டில் நேரடியாய் பயணிக்க தொடங்குவார். எனவே நீங்கள் அவ்வப்போது எதிர்பார்த்த எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறலாம். உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை காணலாம். எந்த இந்த நேரத்தில் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். நீங்கள் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தில் இருந்து விடுபடுவீர்கள். உங்கள் பேச்சு பெரிய அளவில் தாக்கத்தை அதிகரிக்கும். இது மக்களை ஈர்க்கும். நிதி நிலைமையை மேம்படுத்தலாம். simmam. குருவின் நேரடி இயக்கம், அதாவது குரு வக்ர நிவர்த்தி சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். குரு உங்கள் ராசியிலிருந்து பதினோராவது வீட்டில் பயணிப்பார். எனவே இந்த நேரத்தில் உங்கள் வருமானம் கணிசமாய் அதிகரிக்கக்கூடும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். முதலீடுகள் லாபத்தை தரக்கூடும். இந்த நேரத்தில் ஒரு வணிக ஒப்பந்தம் முடிவடையும். உங்கள் வங்கி இருப்பிலே திடீர் அதிகரிப்புக்கான வாய்ப்புகள் உள்ளன. தொழில் அதிபர்கள் லாபம் ஈட்ட சிறந்த வாய்ப்புகளை பெறலாம். நண்பர்களிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். பங்கு சந்தையில் நீங்கள் லாபம் ஈட்டலாம். அடுத்தது meenam. மீன ராசிக்கு குருவின் நேரடி இயக்கம், அதாவது குரு வக்ர நிவர்த்தி சாதகமாய் இருக்கலாம். உங்கள் ராசியிலிருந்து குரு நான்காவது வீட்டிலே இந்த பயணம் நிகழும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் பொருள் வசதிகளை பெறலாம். நீங்கள் ஒரு ஆடம்பர பொருளையும் வாங்கலாம். நீங்கள் வாங்க வாகனம் வாங்கலாம். புதிய வேலையை அல்லது தொழிலை தொடங்கலாம். இது ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தில் வேலையில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகளை பெறுவார்கள். உங்கள் தாயுடனான உங்களுடைய உறவு வலுவடை. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட தகவல்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. கூடுதலாக நான்காம் பகுதி என்பது ஜோதிடத்தை இலவசமாக உங்களுக்கு கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற பகுதியும் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. அன்பர்கள் குறிப்புணர்ந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்போது கடைசி பகுதி, ஆறாவது பகுதி, இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். பழைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மற்றவருடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும். நான் மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்த ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும். உத்தியோகத்தில் மற்ற குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும். நான் கடக ராசிக்காரருடைய இன்றைய பொதுபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களில் வாகனங்களை செலுத்தும் பொழுது ஒருமுக கவனத்தோடு வாகனங்களை இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்பாள் அம்மன் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை பாராயணம் செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும்.
சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாய் எதையும் முன்னின்று செய்வீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விலை உயர்ந்த மின்னணு மின்சார பொருட்களை வாங்குவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். தாய் வழி ஆதரவு பெருகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உற்சாகமாய் எதையும் முன்னின்று செய்வீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். விலை உயர்ந்த மின்னணு மின்னணு மின்சார பொருட்களை வாங்குவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த வீட்டை அழகுபடுத்தி வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். தாய் வழியிலே ஆதரவு பெருகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பமடைவீர்கள். நியாயத்தை பேச போய் பெயரை கெடுத்துக் கொள்ள நேரிடும். வியாபாரத்தில் புது முதலீடுகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பம் அடைவீர்கள். நியாயத்தை பேச போய் பெயரை கெடுத்துக் கொள்ள நேரிடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முதலீடுகளை தவிர்க்கவும். உத்தியோகங்களில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவனம் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். சிலர் உங்களை பற்றி தவறாக பேசினால் அதற்காக வருத்தப்படாது. வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும். உத்தியோகத்தில் மற்ற குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். சிலர் உங்களை பற்றி தவறாக பேசினால் அதற்காக வருத்தப்படாதீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும். உத்தியோகத்தில் மற்ற குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்த சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செய்திகள் எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த சில விமர்சனங்களும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர் பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். வேலை பளு அதிகமாகத்தான் இருக்கும். எதையோ இழந்ததை போல ஒரு கவலைகள் வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கும் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வேலை பளு அதிகமாக அதிகமாகத்தான் இருக்கும். எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எண் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.